மூக்குடைபட்ட டோனால்டு ட்ரம்ப் பிடிவாதமாக இருந்த மோடி மிரட்டலுக்கு அடிபணியாத இந்தியா. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தன்னுடைய முயற்சியால் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையில் நடந்த போர் நிறுத்தப்பட்டது என்று தம்பட்டம் அடித்து வந்தார். ஆனால் இதை இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் தொடர்ந்து இப்படி இந்தியா பாகிஸ்தான் போர் தன்னுடைய முயற்சியால் தான் நின்றது என்றது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசி வந்ததன் பின்னணியில் அவர் அமைதிக்கான நோபல் பரிசை வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு பேராசைதான் என்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது அவருடைய ஜனநாயக கட்சியை சார்ந்த முன்னாள் அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமா இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற மிக குறுகிய காலத்திலேயே அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார். அந்த வகையில் அதே போன்று தற்பொழுது எழுபத்து ஒன்பது வயதான ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பல குட்டிக்கரணம் போட்டு வருகிறார். இதற்கு முன்பு வடகொரிய அதிபரை சந்தித்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்று அமைதிக்கான நோபல் பரிசு வாங்க முயற்சித்தார். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. அதே போன்று ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த முயற்சி செய்து அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றுவிடலாம் என்று முயற்சித்தார். அதுவும் தோல்வியில் தழுவியது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்பின் வலியுறுத்தல் காரணமாக பல தலைவர்கள் சிபாரிசு செய்து வரும் நிலையில் பல தலைவர்கள் சொல்வதாலேயே நோபல் பரிசு வழங்க முடியாது என்று நோபல் கமிட்டி தெரிவித்திருக்கிறது. நோபல் பரிசுக்காக பரிந்துரைக்கப்படும் நபர்களின் சாதனை மற்றும் அமைதிக்கான அவர்கள் ஆற்றிய பங்கின் அடிப்படையிலேயே நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் உள்ளிட்ட தலைவர்கள் தன்னை நோபல் பரிசுக்காக பரிந்துரைப்பதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் நார்வே நாடாளுமன்றத்தால் நியமிக்கப்பட்ட நார்வே நோபல் கமிட்டி உறுப்பினர்கள் அரசியல் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள். அந்த வகையில் எத்தனை தலைவர்கள் சிபாரிசு செய்தாலும் இந்த கமிட்டி தீவிரமாக ஆராய்ந்து நோபல் பரிசை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நோபல் அமைதிக்கான பரிசு ஒரு அக்டோபர் மாதம் அறிவிக்கப்படும் நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு பல வெளிநாட்டு தலைவர்கள் ஆதரவு கோரியும் இருந்தாலும் கூட நோபல் பரிசு கமிட்டி அதிபர் டொனால்டு ட்ரம்பை தேர்வு செய்யாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவை மிரட்டி நோபல் பரிசு வாங்கிவிடலாம் என்கின்ற ட்ரம்பின் முயற்சியும் தோல்வியை தழுவியிருக்கிறது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரை நான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் சொன்னதை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டது. ஆனால் இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. பாகிஸ்தான் எங்களிடம் கெஞ்சியதால் தான் போரை நிறுத்தினோம் என இந்தியா தெரிவித்தது. இருந்தும் இந்தியா மீது அதிக வரி விதிப்பேன் என ட்ரம்ப் மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியவில்லை. அந்த வகையில் இந்தியா மனசு வச்சிருந்தால் ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கும். இருந்தும் பல குட்டிக்கரணம் போட்டு ட்ரம்ப் நோபல் பரிசு விவகாரத்தில் மூக்குடைப்பட்டதுதான் மிச்சம்.